காஞ்சி ஒன்றியத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒன்றிய பொறுப்பாளர் ஏவிஎம் வினோத் ஏற்பாட்டில் மூன்று லட்சம் மதிப்பிலான பரிசுகளை மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு குழந்தைகளுக்கு வழங்கினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் ஐம்பத்தொன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு பொதுச் செயலாளர் புரூஸ்லியின் ஆனந்த் அறிவுறுத்தலின் பெயரில் மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு வழிகாட்டுதலின்படி காஞ்சி தெற்கு ஒன்றியம் தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஏவிஎம் வினோத் ஏற்பாட்டில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. சமத்துவம், சகோதரத்துவம், அனைவரும் சமம் என்ற தத்துவ கோட்பாட்டிற்கு ஏற்ப மாகரல் பகுதியில் அனைத்து மக்களுக்கும் வி விளையாட்டுப் போட்டி நடைபெற்று மூன்று லட்சம் மதிப்பிலான பொருட்களை பொது மக்களுக்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி கே தென்னரசு வழங்கினார். குழந்தைகள் முதல் பெரியவர் வரை விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் கேசடுப்பு, மிக்சி, குக்கர், அண்டா உள்ளிட்ட பல்வேறு பொருள்கள் அடங்கிய மூன்று லட்சம் மதிப்பிலான விளைய ஆடு போட்டிப் பொருட்கள் வழங்கினார். தெற்கு ஒன்றிய நிர்வாகி ஏவிஎம் வினோத் நிகழ்வுக்கான ஏற்பாடு செய்திருந்தார். அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவராக வேடமடைந்து குழந்தைகள் உரையாற்றினர். பாரம்பரியம் மாறாத சிலம்பம் உள்ளிட்ட விளையாட்டையும் பொதுமக்கள் பார்க்கும் வகையில் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சி செய்தனர். நிகழ்வில் சதீஷ், ராகவ், விநாயகம், வேல், அஜித், பிரவீன், பிரசாந்த், அன்பு, மாயா, யோகா, முகில், கலைமாறன், யுவராஜ் கலந்து கொண்டனர்.